ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 100. பூமியின் குடிகளே எல்லோரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்ததி முன் வாருங்கள். கர்த்தரை தேவன் என்று அறியுங்கள். நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆராதனை நாள் ஓய்வு நாள் அன்று நாம் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதனை செய்து அவருடைய சந்ததிக்கு வரும்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்கும் பொழுது கர்த்தர் நம் வாழ்க்கையில நல்லவராகவே இருக்கிறார், நன்மை செய்கிறவராயே இருக்கிறார். அவருடைய கிருபை என்றென்றைக்கும் நம்மேலையும் அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் நம்மை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளதாயிருக்கிறது. இந்த நாள் கர்த்தரை ஆராதிப்போமாக, கர்த்தரை துதிப்போமாக. கர்த்தருக்கு ஆராதனை செலுத்தி ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்ததியிலே வந்து அவரை மகிமைப்படுத்துவோமாக. ஆமென்.